வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய ஸ்கந்த புராணம் ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். பகுதி 2ஆக கந்த புராணம் கடவுள் வாழ்த்தினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம். கடவுள் வாழ்த்து. சிவபெருமான். திருவந்த தொல்லைப் புவனத்தொடு தேவர் போற்றி பெருவந்தனை செய்து அரிதற்கு அரும் பெற்றி எய்தி அருவந்தனையும் உருவத்தையும் அன்றி நின்றான் ஒருவன் தனது பதம் தன்னை உளத்துள் வைப்பாம். ஊனாகி ஊனுள் உயிராய் உயிர்தோறுமாகி வானாதியான பொருளாய் மதியாகி வெய்யோன் தானாகி ஆண் பெண் உருவாகிச் சராசரங்கள் ஆனான் சிவன் மற்று அவன் நீள்கழற்கு அன்பு செய்வாம். பிறப்பதும் இறப்பதும் பெயரும் செய்கையும் மறப்பதும் நினைப்பதும் வடிவம் யாவையும் துறப்பதும் இன்மையும் பிறவும் சூழ்கலாச் சிறப்புடை அரண் அடி சென்னி சேர்த்துவாம். பூமலர்மிசைவரு புனிதனாதியோர் தாம் உணர்வு அரியது ஓர் தலைமை எய்தியே மாமறை முதற்கு ஒரு வடிவம் ஆகியோன் காமறு செய்ய பூங்கழல்கள் போற்றுவாம். பங்கையன் முகுந்தன் ஆம் பரம் என்று உன்னியே தங்களில் இருவரும் சமர் செய்து உற்று உழி அங்கு அவர் வெறுவர அங்கியாய் எழும் புங்கவன் மலரடி போற்றி செய்குவாம். காண்பவன் முதலிய திறமும் காட்டுவான் மாண்புடையோனுமாய் வலிகொள்வான் தொடர் பூண்பதின்றாய் நயம் புணர்க்கும் புங்கவன் சேண்பொலி திருநடச் செயலை ஏத்துவாம். சிவசக்தி. செறிதரும் உயிர்தொறும் திகழ்ந்து மன்னிய மருகரும் அரண் இடம் மரபின் மேவியே அறுவகை நெறிகளும் பிறவும் ஆக்கிய இறைவி தன் மலரடி இறைஞ்சி ஏத்துவாம். விநாயகக் கடவுள். மண்ணுலகத்தினில் பிறவி மாசு அற எண்ணிய பொருளெலாம் எளிதின் முற்று உற கண்ணுதல் உடையது ஓர் களிற்று மாமுகப் பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவாம்.
வைரவக் கடவுள். பரமனை மதித்திடா பங்கையாசனன் ஒரு தலை கிள்ளியே ஒழிந்த வானவர் குருதியும் அகந்தையும் கொண்டு தண்டம் முன் புரிதருவடுகனை போற்றி செய்குவாம். வெண்சினப்பரி அழன் மீது போர்த்திடும் அஞ்சனப் புகை என வாலமாம் என செஞ்சுடற்படிவமேல் செறித்த மாமணிக் கஞ்சுகக் கடவுள் பொன்கழல்கள் ஏத்துவாம். வீரபத்ரக் கடவுள். அடைந்து அவி உண்டு இடும் அமரர் யாவரும் முடிந்திட வெறுவியே முனிவர் வேதியர் உடைந்திட மாமகம் ஒடியத்தக்கனை தடிந்திடும் சேவகன் சரணம் போற்றுவாம். சுப்பிரமணியக் கடவுள். இருப்பரங்குரைத்திடுமெக வேலுடை பொறுப்பரங்குணர் உறப்புதல்வி தன்மிசை விருப்பரங்கமரிடை விளங்கக் காட்டிய திருப்பரங்குன்றமர் சேயை போற்றுவாம். சூரலை வாயிடைத் தொலைத்து மார்பு கீண்டீரலை வாயிடுமிக மேந்தியே வேரலை வாய் தரு வெள்ளி வெற்பொறீச் சீரலை வாய் வருசேயை போற்றுவாம். காவினன் குடிலுரு காமர் பொன்னகர் மேவினன் குடிவர விளியச்சூர் முதல் பூவினன் குடிலையம் பொருட்குமாலுற ஆவினன் குடிவரும் அமலர் போற்றுவாம். நீரகத்தே தனை நினையும் அன்பினோர் பேரகத்து அலமரும் பிறவினைத்திடும் தாரகத்து உருவமாம் தலைமை எய்திய ஏரகத்து அருமுகனடிகள் ஏத்துவாம். ஒன்று தொராடலை ஒருவியாவி மெய் துன்று தொராடலைத் தொடங்கி ஐவகை மன்று தொராடிய வள்ளல் காமுறக் குன்று தொராடிய குமரர் போற்றுவாம். எழமுதிரைப் புனத்து இறைவி முன்புதன் கிழமுதிர் இளநலம் கிடைப்ப முன்னவன் மழமுதிர் களிறு என வருதல் வேண்டிய பழமுதிர் சோலையம் பகவன் போற்றுவாம். ஈறு சேர் பொழுதினும் இறுதியின்றியே மாறிலாதிருந்திடும் வளம் கொள் காஞ்சியில் கூறு சீர்புனை தரு குமரக் கோட்டம் வாழாறு மாமுகப்பிரான் அடிகள் போற்றுவாம். திருநந்தித்தேவர். ஐயிரு புராண நூல் அலமர்க்கு ஓதியும் செய்ய பன்மறைகளும் தெரிந்து மாயையான் மெய்யரு சூழ்புகல் வியாத நீட்டிய கையடு நந்திதன் கழல்கள் போற்றுவாம். திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள். பண்டை வல்வினையினாற்பாயுடுத்துழல் குண்டரை வென்று முன் கூடல் வைகியே வெண்டிரு நீற்றொளி விளங்கச் செய்திடு தன் தமிழ் விரகன் மெய்த்தாள்கள் போற்றுவாம். திருநாவுக்கரசு சுவாமிகள். பொய் உரை நூல் சில புகழும் தீய மண் கையர்கள் பிணித்து முன்கடல் அகத்து இடு வெய்யகல் தோணியாய் மிதப்ப மேல் படு துய்ய சொல் அரசர் தாள் தொழுது போற்றுவாம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வரம் திடு பொய்கை முன்னிரம்ப மற்று அவன் உறைந்திடும் முதலை வந்து உதிப்பவன்னதால் இறந்திடும் மகன் வளர்ந்து எய்தப் பாடல் ஒன்று அறைந்திடும் சுந்தரனடிகள் போற்றுவாம். மாணிக்க வாசக சுவாமிகள். கந்தம் ஒடு உயிர்படும் கணபங்கம் என சிந்தைகொள் சாக்கியர் தியங்க மூகராய் முந்து ஒரு மூகையை மொழிவித்து எந்தை பால் வந்திடும் அடிகளை வணக்கம் செய்குவாம். திருத்தொண்டர்கள். அண்டரும் நான் முகத்து அயனும் யாவரும் கண்டிட அரியது ஓர் காட்சி கண்ணவாய் எண்தகு சிவனடி எய்தி வாழ் திருத்தொண்டர் தம் பதமலர் தொழுது போற்றுவாம். சரஸ்வதி. தாவரும் உலகு எல்லாம் தந்த நான் முகத் தேவுதன் துணைவியாய் செறிந்த பல்லுயிர் நாவுதொறும் இருந்திடும் நலம் கொள்வாணிதன் பூ அடிமுடி மிசை புனைந்து போற்றுவாம்.
மீண்டும் பகுதி 3 அவை அடக்கம் என்ற பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.